தற்போது கும்பம் ராசிக்காரர்களுக்கு குபேரயோகம் ராஜயோகம் என்ற அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். மங்களகாரகன் பூமிகாரகன் என போற்றக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான செவ்வாய்க்கு வலுவான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களில் உருவாகக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். புதிய அசையா அசையும் சொத்துக்கள் வாங்குவதற்கான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த காரிய வெற்றிகளை நிறைந்து சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைய கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெளிவாக செவ்வாய் உறுதி செல்கிறார். அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் இந்த காலகட்டங்களில் உங்களை விட்டு முழுவதுமாக செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்குவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்கள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது என்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை, சிக்கல்களை, நெருக்கடிகளை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் செவ்வாய். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக எல்லாவிதமான காரிய தடைகளையும் தாமதங்களையும் சிரமங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கையில் இனி குபேர ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மை நிறைந்த யோகங்களையும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டு விரைவில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்க இருக்கிறார். மூன்றில் நுழைவதற்கு முன்பாக குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை சுக்கிரன் பலப்படுத்துவதால் அதிக அளவிலான சங்கடங்கள், இக்கட்டுகள், இடர்பாடுகள், நெருக்கடிகள் என எல்லாமே உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அரசியல் துறை, கலைத்துறை, வியாபாரத்துறை, விளையாட்டுத்துறை, தொழில்துறை, உத்தியோகம் என பல்வேறு விதங்களான விஷயங்களில் அபரிவிதமாக சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுக்கிரன் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டங்களில் பலமாக சந்திரன் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் சூரியன் மற்றும் புதனோடு சேர்க்கை பெற்றும் பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் குரு பகவானோடு சேர்க்கை பெற்றும் குரு சந்திரயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார்.
அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் பயணிக்க இருக்கிறார். இப்படியாக சந்திரன் பல்வேறு விதங்களான துரிதமான துல்லியமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்களை சிக்கல்களை உறுதியாகவே உடைத்தெறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனோடு சேர்க்கையில் பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த நேரமென்பது மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் காரிய தடை தாமதங்கள் என எல்லாமே அடித்து நொறுக்கப்படுவதோடு மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மன உளைச்சல்களும் மன அழுத்தங்களும் தேவையில்லாத அலைச்சல்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த நேரம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்யோகம் என்பது மட்டுமில்லாமல் சூரிய புதசந்திரயோகம் மற்றும் குருசந்திரயோகம் போன்ற பல்வேறு விதங்களான யோகங்களால் கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் குபேர ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அருமையான வாழ்க்கை தரம் உயர்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த காலகட்டங்களில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு சந்திர பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி போன்ற கிரகங்களில் ஏற்படுத்தக்கூடிய அதிரடியான மாறுதல்களால் உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வு நிலைக்குச் செல்லக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளி கொடுக்கிறார். ஏழரை சனி காலகட்டங்களில் அதிக அளவிலான கடுமையான கடினமான சிரமங்கள் நிறைந்த காலகட்டமான ஜென்மசனி காலகட்டத்தை முடித்துவிட்டு தற்போது சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு ஜனஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஜென்மசனியின் காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த இழப்புகள் ஏமாற்றங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் மறையும். அந்த அளவுக்கு அதிக அளவிலான சிரமங்கள் பாதசனி காலகட்டத்தில் இருக்காது. இந்த தருணங்களில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் சர்ப்பகிரகமான சாயாகிரகமான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சாதகமற்ற சூழ்நிலைதான் என்றாலும் உங்களுடைய ஜென்மராசியை ராகுவை குரு பலமாக பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே ராகு புனிதம் அடைகிறார். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
எனவே மிக பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இந்த தருணங்களில் அவற்றை உங்களுக்கு சாதக பலன்களும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் ராகு மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைய இனிதாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கின்றன. அதிக அளவிலான கடினமான காரியத்தடைகள், தாமதங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் இந்த நேரத்தில் நீங்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் பல்வேறு விதங்களான நெருக்கடிகளையும் சிரமங்கள் சிக்கல்களையும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகளை உடைத்து எறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கின்றன. அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்களை கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. நிழல்கிரகமாக சற்கிரகமாக சாயாகிரகமாக இருக்கின்ற கேது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்ற 8ஆம் இடத்தை விட்டு வலுவாக முழுவதுமாக விலகி உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கேது 7ஆம் இடத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்க்கிறார். கேதுவின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே அதிக அளவிலான சங்கடங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை விட்டு பறந்து ஓடுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாக துல்லியமாக கேது உறுதி செய்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் மற்றும் சனியின் அமைப்பு சிறப்பு வாய்ந்த நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் நவகிரகங்களிலேயே முழுமையான தோஷமில்லாத சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாகத்தான் கருதப்படுகிறது. ஐந்தில் குரு என்பது கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அச்சங்கள் இன்றி பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாக கணக்கச்சிதமாக சிறப்பாக வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் குரு ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
எனவே அதிக அளவிலான கடுமையான சங்கடங்கள், காரிய தடை, தாமதங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள் என எல்லாம் இந்த நேரத்தில் நீங்குவதோடு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பொருளாதார ரீதியான வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. குரு பார்த்தால் கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டு என்பது மட்டுமில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்ற கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு 5இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாக கருதப்படுகிறது. எனவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களை கை நழுவவிடாமல் கனகச்சிதமாக நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் உச்சபட்ச உயர்வு நிலைக்கு செல்ல முடியும் என்பதை ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குரு தெள்ளத்தெளிவாக துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயலாக்கங்களெல்லாம் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் நல்லபல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகங்கள் அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. அதிக அளவிலான வலிமை வாய்ந்த கிரகங்கள் சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கும்போது கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கை தரம் உயருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை நிச்சயமாகவே சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை வீடு தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை.